ஓம் குருவே நமக. ஓம் சுக்கிர பகவானே நமக. ஓம் சுக்கிர பகவானே நமக. ஓம் சுக்கிர பகவானே நமக. இன்று ஒரு பெண் ஜாதகம். இந்த அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு பெண் ஜாதகம். இந்த ஜாதகரோட அப்பா இந்த ஜாதகத்தை நீங்கள் வந்து வீடியோ போட்டாலும் பரவாயில்லை, எனக்கு வந்து ரொம்ப தெளிவாக நீங்கள் வீடியோவில் சொல்கிறீங்க, அந்த மாதிரியே சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லி அவர் பெர்மிஷன் கொடுத்துருக்காரு. இந்த ஜாதகம் மூணு மாதம் முன்னாடியே நம்மகிட்ட வந்துருச்சு. மூணு மாதம் முன்னாடி வந்து இன்று திரும்பவும் அதை அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக இந்த வீடியோவை போட்டிருக்கோம். இந்த ஜாதகர் ஐந்து எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் காலை ஒம்பது மணி முப்பத்தொம்பது நிமிஷம் மக நட்சத்திரம் மூணாம் பாதம் சிம்ம ராசியில் கன்னி லக்னத்தில் பிறந்திருக்கார். லக்னத்தில் கிரகம் இல்லை, இதெல்லாம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், ஓகேங்களா? வெளியே இருக்க கிரகம் வந்து அம்சத்தில் உள்ள கிரகம். மேச லக்னம், மூணாம் இடத்துல சந்திரன் கேது இருக்கார். இந்த மாதிரி இதெல்லாம் இருக்குது. மக நட்சத்திரத்தில் பிறந்தால் ஜென்ம நட்சத்திர அதிபதி கேது, நடப்பு திசை சூரிய திசை, புதன் புத்தி, சுக்கிரன் அந்தரம். திருமணம் எப்பொழுதுன்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் பொருந்தும் நட்சத்திரங்கள், இது பொருந்தாத நட்சத்திரங்கள் நம்ம தனியாக பிரிச்சிட்டோம். மொத்தம் இருபத்தேழு நட்சத்திரம். அது அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இது ஆத்மா ஜீவா சரீரா எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விதியோட அப்படியே போனால் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இதுதான் இப்படிதான் கிரக பாத சக்கர வரிசையை எழுதியிருப்பாங்க. அது எந்த நட்சத்திரத்தில் இருக்குன்னு நட்சத்திரத்தை போட்டு அதன் அதிபதி யாருன்னு போட்டிருப்பாங்க. அதுதான் இங்கே கொடுத்துருக்கோம். ஒரு கிரக ஆத்மா என்றால், இப்போ சூரியன் ஆத்மா என்றால் புதன் ஜீவா வருவார். அப்போ இந்த சூரியன் ஆயில்ய நட்சத்திரம், இந்த இடத்துல ஆயில்ய நட்சத்திரம் இருக்குது. இந்த இடத்துல இருந்தால் ஆயில்ய நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், அதன் அதிபதி புதன். அதனால இந்த இடத்துல புதனை போட்டிருக்கோம், ஓகேங்களா? இதுதான் ஆத்மா வரக்கூடிய கிரகத்துக்கு கிரக பாசாரத்தில் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். அது நின்ற நட்சத்திரத்தின் அதிபதிகள் அடுத்து ஜீவா வருவார்கள். அது நின்ற நட்சத்திரத்தின் அதிபதிகள் சரீராவாக வருவாங்க. இப்போ ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோவில் நம்ம ஆத்மா ஜீவா சரீரா பற்றி சொல்லியிருக்கோம். இன்னைக்கு கொஞ்சம் தெளிவாக ஒன்று சொல்லியிருக்கோம். இப்போ சூரியன் நின்ற நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது புதன், புதன் யார் நட்சத்திரத்தில் நிற்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அந்த சுக்கிரன் வந்து இங்கே மேலே வச்சாச்சு, அவ்வளோதான். சந்திரன் கேதுடைய நட்சத்திரத்தில் இருக்காரு. அந்த கேது யாருடைய நட்சத்திரத்தில் இருக்கார் பார்த்தீங்கன்னா குருடைய நட்சத்திரத்தில் வந்துடுச்சா? இதுதான் இதுதான் ஆத்மா ஜீவா சரீரா, ஓகேங்களா? சரி, இன்னும் அது தெளிவாக சொல்லணும்னா சூரியன் ஆயில் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் நிற்பதால் அதன் அதிபதி புதன், ஓகேங்களா? சந்திரன் மக நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால அதன் அதிபதி கேது.
செவ்வாய் இந்த இடத்துல சித்திரை நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருக்காரு. அதன் அதிபதி அப்படின்னா செவ்வாயே தான். அதனால தான் சுயசாரன் போட்டிருக்கோம். இதன் வீட்டின் பிரதிநிதி, இந்த வீடு வந்து சுக்கிரன் வீடு, அதனால சுக்கிரனை போட்டிருக்கோம். சுக்கிரன் வந்து இங்கே வந்து பூர நட்சத்திரம், பூர நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருப்பதால் அதுவும் சுயசாரம் பெற்றுக்கொண்டதால் அதன் வீட்டின் பிரதிநிதி சூரியனும் சூரியனுக்கு நின்ற நட்சத்திரம் புதன் அப்படின்னு வந்து ஆத்மா ஜீவா சரீராவா அப்படியே போயிட்டு இருக்கும். புதன் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரமான பூர நட்சத்திரத்தில் நிற்கிறதுனால, பூரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கிறதுனால சுக்கிரன் சுயஸ்தானம் பெற்றுக்கொண்டால் சூரியன் புதன் வருவார்கள். குரு செவ்வாய் நட்சத்திரமான அவிட் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருப்பதால் செவ்வாய் சுயஸ்தானம் பெற்றுக்கொண்டதால் அடுத்து சுக்கிரன் சுயஸ்தானம் பெற்றுக்கொண்டால் சூரியன் புதன் வர்றாங்க. ஏற்கனவே சுக்கிரன் பார்த்துட்டோம். சுக்கிரன் வந்து சுயசாரம் பெற்றுக்கொண்டார் அப்படின்றனால சூரியன் புதன் தான் வருவார். சனி சனி வந்து ரேவதி நட்சத்திரம் மூணாம் பாதத்தில் இருக்காரு. அதன் அதி ரேவதி நட்சத்திரம் அதிபதி புதன், புதனுக்கு அடுத்து சுக்கிரன்றதுனால சுக்கிரன் வந்து நின்றார். சனி புதன் சுக்கிரன். ராகு உத்தர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருப்பதால் அதன் அதிபதி சூரியன், சூரியனுக்கு அடுத்து புதன். கேது வந்து பூரட்டாதி மூணாம் பாதத்தில் இருப்பதால் அதன் அதிபதி குரு, குரு வந்து இங்கே போட்டிருக்கோம். குரு பக்கத்தில் செவ்வாயை போட்டிருக்கோம். இது வந்து கால்குலேஷன் பண்ணுறது பார்க்குறதுக்கு இது ஒரு ப்ராக்டிஸ் எடுத்தாலே உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சு போயிடும். இது ஜோதிடர்களுக்காக சொல்கிறேன், இது தெரிஞ்சிடும். ஆனால் ஏன் இந்த ஆத்மா ஜீவரை இது பார்க்குறது ரொம்ப ஈஸி தான் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டெப்பில் போயிடுவீங்க. ஆனால் இங்கே தான் அடுத்து இன்னும் காரணம் காரியம் சூட்சமமாக பார்க்கும்போது இங்கே குரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். குரு இந்த இடத்துல எந்த நிலையில் இருக்காருன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். இது ஜோதிடத்தில் நீச நிலைன்னு சொல்வார்கள். அந்த கேது குருவுடைய நட்சத்திரத்தில் இருப்பதால் இவர் பலன் தர முடியாது. அப்போ அங்கே பலன் தர முடியாதுன்னா என்ன நடக்கும்? அதனால தான் திருமணம் செய்தால் அவர்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுன்றதுனால இங்கே இன்ட்டு பண்ணியிருக்கோம் பார்த்தீங்களா. நீச நிலைன்னு ஒன்று, இன்னொன்று வக்ர நிலை. ஆனால் இது யோகமான ஜாதகமாக மாறும். நீச நிலை இருந்தால் வக்ரமாக இருந்தால் யோகமாக ஜாதகமாக மாறும் அப்படிங்கிற ஒரு விதி உள்ளே இருக்குது. ஓகேங்களா? சரி, அப்போ கேது நட்சத்திரத்தில் பிறந்தவரை எடுத்தால் திருமணம் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம அந்த கேதுவை எடுத்துட்டோம். அந்த கேதுன்ற கிரகத்தை எடுத்துட்டோம். கேதுன்ற கிரகத்துக்கு அடுத்து வரும்போது நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? சரி, இதுதான் ஆத்மா ஜீவ சரீரா பார்க்குற முறை. இப்போ ஜாதகத்துக்கு திருமணம் எப்பொழுது நடக்கும்ன்றதும் ஒரு விரிவாக பார்ப்போம். திருமணம் எப்பொழுது நடக்கும், எந்த நட்சத்திரத்தில் இந்த பெண் ஜாதி கணவன் வருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருமணம் நடக்கணும்னா எப்பவுமே ஒரு விதி சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்னா, ஒன்று ஒன்றாம் இடம், ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், அந்த இடத்தில் இருக்கும் கிரகம் அல்லது அந்த நட்சத்திரத்தை தொடர்பு கொள்ளும் கிரகம்.
இப்போ இங்கே லக்னத்துக்கு வந்து புதன் வேணும், இரண்டாம் இடத்துக்கு செவ்வாய் வரணும், ஏழாம் இடத்துக்கு சனி வரணும். இந்த மூணு கனெக்ட் ஆகக்கூடிய காலகட்டத்தில் இவருக்கு திருமணம் நடக்கும். ஒன்று இவர் ஜாதகத்தில் நடக்கும் பொழுது, அல்லது இந்த நட்சத்திரத்தை இந்த கிரகத்தை தொடக்கூடிய வரன் அமைந்தால் திருமணம் நடக்கும். ஏதாவது ஒன்று வந்தால் கூட போதும். இரண்டாம் இடம் ஏழாம் இடம், அதாவது செவ்வாய் சனி வந்தாலே திருமணம் நடக்கும். ஆனால் இது மேலே பார்த்தோன்னே என்ன தெரியுதுன்னா, ஏழாம் இடம் சனி இருக்க தாமதமான திருமணம் அப்படின்லாம் நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் இப்போ திருமணம் நடக்க போகுது, இன்னொரு மூணு மாதத்துக்குள்ளே திருமணம் நடக்க போகுது. அதுதான் பெரிய விஷயம். ஆனால் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கிரகங்களை பார்க்கும்போது என்ன தோணும்னா, இது யாரும் கவனிக்க மறந்துடுவாங்க. மூணாவது நட்சத்திரத்தை திருமணம் செய்ய மாட்டார்கள், தினப்பொருத்தம் இல்லைன்ட்டு. மகன் நட்சத்திரத்துக்கு உத்திர நட்சத்திரம் மூணாவது நட்சத்திரமாக வரும். சூரியனை சேர்க்க மாட்டார்கள். ஏற்கனவே நம்மளும் இங்கே கொடுத்துருக்கோம், சூரியன் வந்து வேதை நட்சத்திரத்தின் திரிகோணத்தில் இருப்பதால் அப்படின்னு போட்டு இங்கே இன்ட்டு போட்டு வேதைன்னு போட்டிருக்கோம் பாருங்க. அதனால அதை எடுக்க மாட்டோம். ஆனால் இங்கே ராகு வந்திருக்கார் பார்த்தீங்களா, மூணாவது நட்சத்திரம் ராகு இருப்பதால் திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரம் இந்த ஜாதகருக்கு எடுத்தால் பிரச்சனை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால திருவாதிரை சதயம் சுவாதி நட்சத்திரம் இங்கே எழுதியிருக்கோம், பிரச்சனை குறுக்கு நட்சத்திரத்தில். ஓகேங்களா? இதுதான் ஆத்மா ஜீவா சரீரா பார்க்கும்போது பார்க்க முடியும். ஐந்தாவது நட்சத்திரம் செவ்வாய் இருப்பதால், ஐந்தாவது நட்சத்திரம் செவ்வாய் இருப்பதால் இதனுடைய நட்சத்திரமான கீழே இருக்கும் பாருங்க, மிருகசீரிஷம் சித்திரை அவிட்டம், இந்த மூணு நட்சத்திரம் வந்து அஞ்சாம் நட்சத்திரம் இருப்பதால் இதுவும் பிரச்சனையை கொடுக்கும் அப்படிங்கிற விதி. ஏழாவது நட்சத்திரம் கிரகம் இல்லை. இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் ரோஹிணி நட்சத்திரமாக வரும், அங்கேயும் கிரகம் இல்லை. ஆனால் வேதை நட்சத்திரத்தில் இந்த ஜாதகருக்கு வேதை நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்தில் சனி பகவான் போய் இருந்ததால் பிரச்சனையை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படிங்கிறத தொண்ணூற்றி ஒன்பது பெர்சன்டேஜ் அவாய்ட் பண்ணலாம். இந்த பிரச்சனையை தவிர்க்கணும்னா இந்த சனியோடைய நட்சத்திரமான பூசம் அனுஷம் உத்திரட்டாதி எடுக்கக்கூடாது. ஏற்கனவே ராகுடைய நட்சத்திரம் பார்த்தோம், சூரியனுடைய நட்சத்திரம் எடுக்கக்கூடாது, இது திரிகோணத்தில் இருப்பதால் எடுக்கக்கூடாது, செவ்வாய் நட்சத்திரம் எடுக்கக்கூடாது, சனியோட நட்சத்திரம். மொத்தம் இங்கேயே பன்னிரெண்டு நட்சத்திரம் போயிடுச்சு. மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டு நட்சத்திரம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நட்சத்திரம் போயிடுச்சா. இப்போ தொடர்பு கொள்ளக்கூடிய கிரகங்கள் நமக்கு திருமணம் நடக்கும்னு சொன்னோம். இப்போ இவருக்கு நடப்பது சூரிய திசை. சூரியன் பதினோராம் இடத்தில் இருந்து அவர் நின்ற நட்சத்திரம் புதன். ஆயில்ய நட்சத்திரம் என்பது புதன். இந்த வீட்டின் அதிபதி யார்? புதன் வந்துட்டாரா? அப்போ சூரியன் வந்து ஆட்டோமேட்டிக்காக லக்ன தொடர்பு கொடுத்துட்டாரா? இது முதல் நிலை. ஓகேங்களா? இரண்டாவது நிலையாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் நின்ற நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம், அதில் அதிபதி புதன். அப்போ அந்த புதன் வந்து சூரியனோடு கனெக்டாக இருக்கிறதுனால சூரிய திசை நடப்பதால் ஒரு ஜாதகத்துக்கு எப்பவுமே பார்த்தீங்கன்னா கிரகங்கள் எப்படி செயல்படும்னா தசாநாதன்ட்ட முக்கியத்துவம் கொடுக்கும். தசா புத்தி அந்தரத்துக்கு தான் அதுதான் பலன் செய்கிறோம். ஒரு வேலைக்கு போகணும், படிக்கணும், ஒரு குடும்பத்தை அமைக்கிறது, குழந்தை பிறக்கிறது, எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி அந்தரங்கள் தான் வேலை செய்யும். அடுத்து கோச்சாரத்தில் வரும் கிரகங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விதியும் இருக்கும். அப்போ சூரிய திசை நடக்கும்போது சூரியன் புதனுடைய நட்சத்திரத்தில் நின்று லக்ன தொடர்பை தரும்பொழுது சனி புதனுடைய தொடர்பில் இருப்பதால் ஆட்டோமேட்டிக்காக லக்ன தொடர்பு இன்னும் ஸ்ட்ராங் அமைஞ்சது. ஏழாம் பாவமும் கிடைச்சிருதுன்றது தான் முக்கியமான விஷயம். ஆனால் இங்கே ரெண்டாம் பாவத்துக்கு செவ்வாய் வேணும். இங்கே செவ்வாய் புத்தியோ செவ்வாய் அந்தரமோ வரும் காலகட்டத்தில் இந்த ஜாதகருக்கு திருமண காலமாக மாறிவிடும். அது எவ்வளோ காலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ சுக்கிரன் அந்தரம் நடந்துகிட்டு இருக்கு, சூரியன் அந்தரம், சந்திரன் அந்தரம், செவ்வாய் அந்தரம் வரக்கூடிய காலம், புதன் திசையில் செவ்வாய் அந்தரம் வரக்கூடிய காலகட்டத்தில் இவருக்கு திருமணம் இன்னொரு மூன்று மாதம் தான் இருக்குது. மூணு மாதத்தில் செவ்வாய் அந்தரம் வரும்போது மணமகன் வீட்டிலிருந்து வருவார்கள். வருவது பெரிய விஷயம் இல்லை. பிரச்சனைக்குரிய இடமான பன்னிரெண்டு நட்சத்திரங்கள் இருப்பதால் இப்போ கண்ணுக்கு முன்னாடி தெரியுது, நான் சொல்லிட்டேன். அப்போ அந்த நட்சத்திரம் எடுத்தால் கண்டிப்பாக பிரச்சனையை கொடுத்துரும். அதை தவிர்க்கணும்னா கண்டிப்பாக அந்த நட்சத்திரத்தை தவிக்கலான்றது தான் அந்த இடத்துல கொடுத்துருக்கோம். சரி, இன்னும் வேகமாக வரணும்னா என்ன செய்யலாம்? அவங்களுக்கு ஆத்மா ஜீவா சரீரா இருக்கு வேணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, சூரியனுடைய நட்சத்திரமான புதன் சுக்கிரன் வேதையில திரிகோணத்தில் இருப்பதால் அந்த நட்சத்திரம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருந்தோம். சந்திரன் ஜென்ம நட்சத்திர அதிபதியுடன் தொடர்பு கொண்டு நீச்சம் பெற்ற சு குரு சாரம் ஏறியதால் அவருக்கு ஒரு நீச்ச பலன் இருக்குது அப்படிங்கிற ஒரு விதியும் அந்த இடத்துல இருந்தாலும், அதனால் ஒரு தேவைப்பட்டால் எடுக்கலான்றதுக்காக தான் நம்ம இன்ட்டு போட்டு குரு வக்ரமாக இருப்பதால் நம்ம வந்து சந்திரனுடைய நட்சத்திரமான ரோஹிணி அஸ்தம் திருவோணம், ரோஹிணி அஸ்தம் திருவோணம் நட்சத்திரம் இந்த ஜாதகருக்கு எடுக்க வேணாம்னு கொடுத்துருக்கோம். அடுத்து செவ்வாயுடைய நட்சத்திரம் மிருகசீரியம் சித்திரை அவிட்டம் ஐந்தாவது நட்சத்திரத்தில் இருப்பதால் இங்கே அஞ்சு போட்டிருக்கோம் பாருங்க, அதையும் எடுத்துட்டோம். புதனுடைய நட்சத்திரம் தேவைப்பட்டால் எடுக்கலாம். இங்கே பாருங்க, தேவைப்பட்டால் ஆயிலும் கெட்ட ரேவதி எடுக்கலாம். ஏன்னா ரேவதி கூட அவு தவிர்த்திடலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகர் ஒரு நபர் கேட்டிருந்தார், சஷ்டாசமாக இருந்தால் எப்படி வேலை செய்யும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. இப்போ இந்த ஜாதகர் மக நட்சத்திரத்தில் சிம்மராசியில் இங்கே இருக்கும்போது ரேவதி நட்சத்திரம் எடுத்தீங்கன்னா ஆறு எட்டாக வரும். ஆறு எட்டாக வந்தால் இது சஷ்டாசகம்ன்றது ஜோதிடத்தில் சொல்லப்பட்டது, அது எந்த மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அது எப்படி பார்க்கணுன்றது தான் தெரியாது. அதனால தான் இப்போ சனி வந்து சஷ்டாசகத்தில் தான் இருக்கார். அப்போ சனியோடைய நட்சத்திரத்தை எடுத்தால் கண்டிப்பாக சஷ்டாசகம் வேலை செய்யும். அதன்படி பார்க்கும்போது அந்த ஆண் ஜாதகத்தில் ரேவதி நட்சத்திரம் எடுத்தீங்கன்னா இப்போ இங்கே வந்து உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் சனி இருப்பதால் அதை நம்ம எடுக்க மாட்டோம். புரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் வரும். அப்போ சஷ்டாசகமாக இருக்கும்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் குருவுடைய நட்சத்திரம் நம்ம எடுக்கலாம் சொல்லியிருக்கனால பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் எடுக்கலாம், மூணாம் பாதம் எடுக்கலாம் அப்படிங்கிற விதி இந்த சஷ்டாசத்துக்குள்ளே வந்துடுது. ஓகேங்களா? சரி, சஷ்டாசத்தை பற்றி தனியாக ஒரு வீடியோ நான் போடுறேன், அதை பற்றி ரொம்ப தெளிவாக பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த ஜாதகருக்கும் பலன் சொல்லிடலாம். சரி, குருவுடைய நட்சத்திரமான மிருக சிச சித்திரை சாரி புனர்பூசம் விசாகம் புரட்டாதி நட்சத்திரம் செவ்வாயுடைய சாரம் பெற்று செவ்வாய் சுரம் சுயசாரம் பெற்றுக்கொண்டதால் சுக்கிரன் பிரதிநிதியாக வேலை செய்வார். சுக்கிரன் சுயசாரம் பெற்றுக்கொண்டதால் அதன் பிரதிநிதியாக சூரியன் வேலை செய்வார். சூரியன் புதன். அப்போ குருவுக்கு ஆத்மா ஜீவா சரீரா இருப்பதால் குருவுடைய நட்சத்திரம் வக்ரமாக இருந்தாலும் முதல்ல ஒரு ரெண்டு மூணு ஜாதகம் பார்த்துட்டு இதோட பெஸ்ட்டாக பார்க்கலான்னு தான் வைப்பாங்க. ஆனால் அடுத்து உள்ளே வந்துடும். அதனால டிக் பண்ணியிருக்கோம். சுக்கிரனுடைய நட்சத்திரமான பரணிப்பூரம் பூராட நட்சத்திரம் சுக்கிரன் சுயசாரம் பெற்றுக்கொண்டால் சூரியன் புதன் ஆத்மா ஜீவா சரீரா இருப்பதால் பரணி பூரம் பூராட நட்சத்திரம் எடுக்கலாம். ஏன் இதை எடுக்க சொல்லியிருக்கோம்னா, ஏன் முக்கியத்துவம் அது கொடுக்குறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம இங்கே ரெண்டாம் பாத தொடர்புக்கு என்ன கேட்டோம்? செவ்வாய் வரணும்னு சொல்லியிருந்தோம்ல. இந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் ஒரு பத்து வருஷம் கூட வச்சுக்கோங்க, திசை வந்து இருபது வருஷம், பாதி இருக்குன்னு வச்சுக்கிட்டோம்னா பத்து வருஷம் வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து சூரிய திசை ஆறு வருஷம், சந்திர திசை பத்து வருஷம். அப்போ இருபத்தாறு வயசு ஆயிடுச்சா? அப்போ இருபத்தேழாவது வயசில் செவ்வாய் திசை அந்த ஜாதகருக்கு நடக்குமா அந்த ஜாதகத்துக்கு? அப்போ இரண்டாம் பாவ தொடர்புக்கு அந்த ஜாதகர் கொடுக்க முடியுன்றதுனால தான் இந்த மூணு நட்சத்திரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஆத்மா ஜீவா சரீரமும் இருக்குது, செவ்வாய் திசையும் நடக்கும், ஜாதகருக்கு திருமணம் நடக்கிறதுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு விதி அந்த இடத்துல இருக்குது. ஓகேங்களா? சரி, அதுக்கடுத்து இது பார்த்துட்டோம். புனர்பூசம் விசாகம் புரட்டாதி எடுத்துட்டோம். விசாகம் ஏழாவது நட்சத்திரத்தில் இருப்பதால் அதை கூட தவிர்த்துடலாம்னு போட்டிருக்கோம். தேவைப்பட்டால் ஆயிலையும் கேட்டு ரேவதி எடுக்கலாம்னு சொல்லியிருக்கோம், எடுத்துக்கலாம். அப்போ இந்த ஒம்பது நட்சத்திரத்தில் முக்கியமாக மூணு நட்சத்திரம் பரணி பூரம் பூராடம், புனர்பூசம் பூரட்டாதி ரெண்டு நட்சத்திரம் எடுத்துக்கலாம். தேவைப்பட்ட அந்த மூணு நட்சத்திரம், மொத்தம் ஒம்பது நட்சத்திரம் எடுக்கலாம். மீதி பதினெட்டு நட்சத்திரம் பிரச்சனைக்குரிய நட்சத்திரமாக மாறிடுச்சு அப்படின்றதுனால எடுக்க முடியாது. திரும்பவும் திருமணம் எப்பொழுது நடக்குன்றதுக்கு ஒரு கிளாரிஃபிகேஷனை பார்த்துட்டு வந்துடலாம். சூரிய திசை நடப்பதால் பத்தாம் மாதம் இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்குது. சூரிய திசை நடப்பதால் அவர் பதினோராம் இடத்தில் நின்று புதனுடைய நட்சத்திரமான ஆயில நட்சத்திரத்தில் நிற்பதால் அதன் அதிபதி புதன் லக்ன தொடர்பு கொடுக்கிறார். சனி வந்து புதனுடைய நட்சத்திரத்தில் இருப்பதால் லக்னத்திற்கு தொடர்பு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, ஏழாம் பாவ தொடர்பும் கொடுக்குறாரு. ஓகேங்களா? அப்போ இரண்டும் கிடைச்சிருச்சு தசாநாதன் மூலியமா. நேரடியாக புதனும் ஸ்ட்ராங் பண்ணுறாரு. புதன் ஸ்ட்ராங் பண்ணாலும் பன்னிரெண்டு நின்று தடை செய்கிறார். இதுதான் முக்கியமான விஷயம் கவனிக்கணும். ஒரு கிரகம் பன்னெண்டில் நின்று இருந்து நடத்தினால் கொஞ்சம் தடை செய்யும். இவர் பன்னெண்டில் இருந்தாலும் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் நின்று அது வழியாக சுற்றி வந்து திரும்பவும் அவர் லக்ன தொடர்பும் கொடுக்குறார். சனி அவருடைய தொடர்பில் இருப்பதால் பாவ தொடர்பு கிடைக்கிறதால் எடுத்துக்கலாம். சுக்கிரனும் பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பதால் அது ஒரு தடையாக ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அப்போ அதுவும் தடை செய்கிறது. இந்த இடத்துல செவ்வாய் வந்தால் இவருக்கு திருமண காலமாக மாறும். அதே நேரத்தில் செவ்வாயுடைய நட்சத்திரம் எடுக்காமல் பரணி பூரம் பூராட நட்சத்திரம் முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக மூணே மாதத்தில் திருமணம் நடக்கும்னு நம்ம அந்த முதல்ல பார்க்கும்போது ஆறு மாதம் சொல்லியிருந்தேன். இப்போ மூணு மாதம் கடந்துருச்சு. இப்போ திருமணம் நடக்கும். இது போன்ற பதிவுகள் உங்களுக்கு தொடர்ந்து நான் போடுறதுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவு தான் சப்ஸ்கிரைப், ஷேர் அண்ட் லைக்கு. இன்றைக்கி கொஞ்சம் பதி பதிவு வந்து பெரிய பதிவாக இருந்திருக்கும். ஏன்னா ஆத்மா ஜீவா சரீரா கொஞ்சம் விளக்கமாகவும் எந்த நட்சத்திரம் எடுத்தால் விரைவாக திருமணம் நடக்கும் என்பதற்காகவும் திருமணம் எது நமக்கு பிரச்சனையை கொடுக்குன்றத பூரா கருப்பு எழுத்தில் எழுதிட்டோம். அது பூரா எடுக்கக்கூடாது, கருப்பு எழுத்து எழுத மாட்டது, அதை பார்த்துக்கோங்க. திருமண பொருத்தம் பார்க்க இரநூறுபா. டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய நம்பரை தர்றேன், நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம் தாராளமாக. ஓகேங்களா? அடுத்த பதிவில் மீண்டும் சந்திப்போம். பாண்டிச்சேரி ஜோதிடர் முருகன். நன்றி, வணக்கம்.